November பனிரெண்டு புனித ஜோசபாத். லித்துவேனியா நாட்டிலுள்ள ஒலோடிமிர் பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்தார் ஜோசபாத். கீழை திருச்சபையில் வழிபாட்டு மொழியாக விளங்கிய ஸ்லாவோனிக் மொழியினை கற்றுக்கொண்ட இவர் அனுதினமும் ஆலயத்திற்கு சென்று திருப்பலியில் கலந்து கொண்டார். கிபி ஆயிரத்து அறுநூற்று நான்காம் ஆண்டு வில்னாவில் இருந்த துறவு மடத்தில் சேர்ந்த ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஒன்பதாம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். ஆலயத்தில் மட்டுமல்லாது சிறைச்சாலை, மருத்துவமனை போன்ற இடங்களில் ஆண்டவரின் நற்செய்தியினை போதித்த ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினேழாம் ஆண்டு ஆயராகவும் கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டாம் ஆண்டு பேராயராகவும் உயர்த்தப்பட்டார். அருட்பணியாளர்கள் மற்றும் மக்களின் மீட்பிற்காக உழைத்த பேராயர் ஜோசபாத் தன் மறைமாவட்டத்திலுள்ள அனைத்து ஆலயங்களையும் புதுப்பித்து அர்ச்சித்தார். தன் மறையுரையின் மூலம் எண்ணற்ற மக்களை கிறிஸ்தவத்திற்கு அழைத்து வந்த பேராயர் ஜோசபாத் மாஸ்கோவின் மறைத்தந்தையான இக்னேஷியஸ் மற்றும் கிரேக்க பேரரசர் பலேலோஜஸ் குடும்பத்தினர் கிறிஸ்துவத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தார். கீழை கத்தோலிக்க திருச்சபையின் திருவழிபாட்டு விதிமுறைகளை மாற்றியமைக்கின்றார் என்றும் நம்மை ரோமை கத்தோலிக்கருடன் இணைத்து விடுவார் என்றும் மக்களால் குற்றம் சாட்டப்பட்ட பேராயர் ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் நாள் படுகொலை செய்யப்பட்டார். தன் கனிவான பேச்சினால் ஏழை மக்கள் மற்றும் ஆதரவற்றோரின் உள்ளங்களில் இடம் பிடித்து அவர்களின் அன்பிற்கு பாத்திரமான பேராயர் ஜோசபாத்தினை திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித ஜோசபாத் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் மறைமாவட்டத்தில் இறைப்பணி செய்து விண்ணகமடைந்த ஆயர்கள், இருபால் துறவிகளின் ஆன்மாக்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.